வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். தற்பொழுது தேங்காய் கொள்முதல் விலைகளை பற்றி பார்க்கலாம். கோவையில் ஒரு கிலோ தேங்காய் தரத்திற்கேற்ப அதிகபட்சம் 34 ரூபாய் 50 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 32 ரூபாய் 50 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. ஆனைமலையில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 32 ரூபாய்க்கும் அதிகபட்சம் 34 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 31,500 கிலோ பதிவானது. அவல்பூந்துறையில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 32 ரூபாய் 10 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 38 ரூபாய் 50 காசுகளுக்கும் கொள்முதலானது. மொத்தம் விற்பனைக்கு 3000 கிலோ பதிவானது. தாளவாடியில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 11 ரூபாய் 20 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 20 ரூபாய் 80 காசுகளுக்கும் கொள்முதலானது. விற்பனைக்கு 520 கிலோ பதிவானது. தென்காசியில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 10 ரூபாய்க்கும் அதிகபட்சம் 15 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 520 கிலோ பதிவானது. சேலத்தில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 8 ரூபாய்க்கும் அதிகபட்சம் 13 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. பேராவூரணியில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 3 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 13 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. செஞ்சேரியில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 22 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 24 ரூபாய் வரையிலும் கொள்முதலானது. மொத்தம் 3600 கிலோ விற்பனைக்கு பதிவானது. வாடிப்பட்டியில் மட்டையுடன் கூடிய தேங்காய் குறைந்தபட்சம் 9 ரூபாய் 5 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 10 ரூபாய் 15 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 20,750 தேங்காய்கள் பதிவானது. மேலூரில் மட்டையுடன் கூடிய தேங்காய் குறைந்தபட்சம் 11 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 16 ரூபாய் 20 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 12,200 தேங்காய்கள் பதிவானது.
நத்தத்தில் மட்டையுடன் கூடிய தேங்காய் குறைந்தபட்சம் 8 ரூபாய் 30 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 9 ரூபாய் 25 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 5100 தேங்காய்கள் பதிவானது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் மற்றும் இதர விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். நன்றி, வணக்கம்.